நான் கன்ஃபார்மா தரேன். நீ வந்து யாரு பேசுறது அது சொல்லு.
இப்போ நீங்க எடுத்து போனீங்கல்ல, அது எங்க செல்லு தான், நான் எங்க அக்கா தான் எடுத்துன்னு போனீங்க.
ஆமா அப்படியா? அதே காலையிலயும் சொன்ன ஃபோன் பண்ணி சொன்னேன், நான் கன்ஃபார்மா குடுக்குறியா?
ஆ ஆ
ஆனா பணம் ஆறாயிரம் ரூபாய் பணம் கொடுத்துருங்களா?
கொடுக்குறேண்ணா, நான் எங்க வந்து தரணும் அதை சொல்லுங்களேன்.
அதே மாதிரி பகல்ல முடியாது. நேற்று நைட்டு நான் இரவுல எப்படி நைட்டு வந்தேன் அதே மாதிரி நைட்ல தான் வருவேன். நான் ஏமாத்தலாம் மாட்டேன், புரியுதா? எனக்கு தேவை பணம், அதான் கொடுத்துடுறியா?
ஆ ஆமாண்ணா, நான் பணம் கொடுத்துட்றேன். காசு எதுனா எடுத்தீங்களா? நான் இங்கே காணாமல் போயிடுச்சுன்னாங்க, அதெல்லாம் எனக்கு தெரியல.
ஆமா எடுத்துருந்தேன், பதினாறாயிரம் இருந்தது.
எவ்வளோண்ணா? பதினாறாயிரமா?
ம் அதான் இருந்தது, அதுக்கு மேல இல்ல.
ஏன்னா செல்லு தான் எடுத்து போனீங்களே, காசாவது விட்டு போகலாம். இல்லை இல்லை காசு எடுத்துன பிறகு செல்லையாவது விட்டு போகலாம்ல.
ஆமா எனக்கு அதான் சரி காசு எடுத்தோம்னா செல்லையை விட்டு வரலாமா, சரி அதான் மைண்ட்ல ஏறல, அப்படியே எடுத்துன்னு வந்துட்டேன்.
அது ஒரே வீட்டில் இவ்வளோண்டு ஆட்டையை போடலாமா? உனக்கு ஒரு மனசாட்சி இல்லையா?
உண்மைதான். சாப்பிட்டு இருந்துக்கிறேன், நான் அப்புறமா கால் பண்றேன்.
ஆ
பிடிக்கணும்னா அப்படிலாம் நினைச்சிட கூடாது, ஓகேவா?
ஐயோ, ஏன்னா நான் தான் சொல்றேனே, எனக்கு நீ தேவையே இல்லை. எங்கன்னா செல்லு வச்சுட்டு காசு வச்சுட்டு போக சொன்னா கூட நான் வச்சுட்டு போவேன்.
ம் சூப்பரா சொன்ன பாரு, அதான் கரெக்டா இருக்கணும். ஆ இப்பதான் போலீஸ் பண்ணணும் எனக்கு போனு.
ஆ சரிண்ணா. அப்படியா?
ம் அந்த ஆளு அவன் தான் சொன்னான் போலீஸ் வரான், கவர்மெண்ட் சார்பா கொடுத்துருப்பா.
ஆ
நானும் சொல்லிட்டேன் கொடுத்துறோம் சார், எனக்கு அவரு அவர்கிட்டயும் தான் சொன்னேன், கொடுத்துறோம் சார் கொடுக்குறோம்னு உண்மையை சொல்லிட்டேன்.
ஆ ஆ
அதே மாதிரி எனக்கு பணம் ஆறாயிரம் கேட்டிருந்தேன், கொடுக்குறோம்னு சொன்னாங்க. அவங்க கொடுத்தாங்கன்னா நான் கன்ஃபார்மா கொடுத்துறேன் அப்படின்னு சொல்லிட்டேன்.
ஆறாயிரம் ரூபான்றது ரெண்டாயிரம் ரூபான்னு வாங்கிக்கானா?
சரியா?
செல்லுக்கு ரெண்டாயிரம் ரூபாண்ணா.
அதான் ஆறாயிரம் மூணு இல்ல.
மூணு இருக்குதா? அந்த ஒரு மூணாவது செல்லு வந்து ஒர்த்து கிடையாதுண்ணா. அது
சரியா, ஐயாயிரம் கொடுத்துட்டு போறோம்.
நான் நாலாயிரம் வாங்கிக்கண்ணா.
ம் அஞ்சு ரூபா கொடுத்துட்டு போதும்.
ரவுண்டா அஞ்சு ரூபாய் வேணுமா?
ம் நான் ஏழு ரூபா பேசினேன் முதல்ல, அதை குறைச்சிட்டேன் நான், தெரியுமா உனக்கு?
இல்லைண்ணா, இப்போ உடனே பெரட்டுறது கொஞ்சம் கஷ்டம்.